வட பாயசத்தோட அன்னதானம் திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. யார் அன்னதானம் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு அண்ணன் தோஸ்து வண்டி வாங்கியிருக்காங்க. அவங்க தான் அன்னதானம் வடை பாயசத்தோடு வழங்குறாங்க 50 பேருக்கு. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைக்கு சில பேர் நல்ல உள்ளங்கள் அரிசியோ காய்கறி வாங்கி அன்னதானத்துக்கு வாங்கி கொடுக்குறத வச்சு மிச்ச பேர் 50க்கு சாப்பாடு வழங்கப்படுகிறது. இன்றைக்கி மொத்தம் 100 பேருக்கு இங்கே திருவாரூர் GH நுழைவாயுவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதில் 50 பேருக்கு தோஸ்து வண்டி வாங்கியிருக்காங்க ஒரு அண்ணன், அவங்க வழங்குறாங்க. இன்னொன்று நம்ம ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைக்கு சில நல்ல உள்ளங்கள் அரிசி மளிகை பொருள் வாங்கி கொடுக்குறத வச்சு கொடுக்குறோம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு 180 சாப்பாடு அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் பெரிய கோயிலை சுற்றி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு அங்கே ஒரு 80 சாப்பாடு, இங்கே ஒரு 100 சாப்பாடு. இன்று இங்கே வழங்குறவங்க தான் தோஸ்து வண்டி வாங்கியிருக்கிறவங்க. அவங்க வாங்கணும், இன்னும் மேலும் மேலும் வாங்கணும். அவங்க குடும்பம் அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. பாட்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோஸ்து வண்டி ஒரு அண்ணன் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த வண்டி புதுசாக வாங்கின காரணத்தினால உங்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குறாங்க. மனதார எல்லோரும் வாழ்த்திட்டு அவங்களுக்கு சந்தோஷமாக சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க எல்லாரும். அவங்க நல்லா இருக்கணும்னு எல்லோரும் வாழ்த்துவோம்.
நல்லா இருக்கணும், புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்.
நன்றி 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 நன்றி. திருவாரூர் மாவட்டத்தில் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக தொடர்ந்து 4 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் நீங்கள் அன்னதானம் வடை பாயசத்தோடு வழங்கணும்னு நினச்சிங்கன்னா வழங்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சாலும் வழங்கலாம். இல்லை உங்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் வாங்கி கொடுக்கலாம். இந்த அன்னதானம் ஆனால் தினந்தோறும் வழங்கப்படுகிறது, 365 நாளும். மக்களே, உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சது ஒரு அரிசியோ மளிகை பொருளோ காய்கறியோ வாங்கி வழங்கலாம் மக்களே. தோஸ்து வண்டி வாங்கியிருக்கும் அண்ணன் அவங்க இன்னும் நிறையா வண்டி வாங்கணும். அவங்களோட பிஸ்னஸ் மேலும் மேலும் வளரணும். அவங்க குடும்பம் பிள்ளைங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். இத்தனை பேர் பசியை போக்குற அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் மக்களே. ஒருத்தவங்க பசியை போக்குறது சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் பெரிய புண்ணியம். அது அந்த ஆண்டவனே நேரடியாக வாழ்த்துவார். தினந்தோறும் அன்னதானம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் 365 நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது.
ஹலோ, இரு ஒரு 2 நிமிஷம் இங்கே கூப்பிட்றேன். டாக்டர் இன்னும் செக் பண்ணல, வரேன்னு இருக்காங்க. வந்தோடனே கூப்பிடுவாங்க.
வேலை பார்த்து போனதெல்லாம் நிற்கலாம். இன்ஜினியர் இருக்காது, அதுக்கு தான் பார்த்தேன். இன்ஜினியர் இல்லைன்னா பரவாயில்ல.
மக்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்னு நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். ஏன்னா இந்த அன்னதானம் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. இதை நம்பி 180 பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியாக கொடுக்குறோம் வடை பாயசத்தோட. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது ஒரு அரிசியை மல்லிகை வாங்கி தருவாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அது உங்களால் கொடுத்ததா இருக்கும் இந்த அன்னதானம். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது அன்னதானத்துக்கு வருவாங்க, ஒரு அரிசியோ மளிகை பொருளோ வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக 50 சாப்பாடும், ஒரு அண்ணன் தோஸ்து வண்டி வாங்கியிருக்காங்க, அவங்களோட சார்பாக ஒரு 50 சாப்பாடும் வழங்கப்படுகிறது. லைவாக மொத்தம் 100 நபர்களுக்கு. திருவாரூர் பெரிய கோயிலை சுற்றி உள்ள ஒரு ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு 80 நபர்களுக்கு ஒரு நாளைக்கு 180 சாப்பாடு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
கொஞ்சம் கொடுக்குறீங்கன்னு நான் நிற்கிறேங்க. சாப்பாடு ரெண்டு பேருக்கு, மகனுக்கும் எனக்கு, இன்னொரு மானுக்கு. ஐயா பான் பெட்டில் இருக்கிற அந்த பிள்ளைக்கு உடம்பு சார் பொண்ணு கொடுத்துருங்க ஐயா.
பானு
ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
என்ன சாப்பாடு வாங்கிட்டீங்களாம்மா?
எனக்குங்க இப்போ என் பொண்ணு பெட்டில் இருக்கா,
உங்களுக்கு தானம்மா? இந்தாம்மா, உங்களுக்கு வாங்கிட்டீங்களாம்மா? அம்மா இந்தாங்கம்மா, இங்கே பேசுங்க, இங்கே பாருங்கம்மா. ஏற்கனவே ஒன்று வாங்கியிருக்கீங்களாம்மா?
பெட்டில் இருக்கா. இதை நான் சாப்பிட்ருவேன்.
சரிம்மா சரிம்மா சரி, சாப்பிடுங்க.
அந்த பெட்டில் இருக்கிற பொண்ணு.
ஏன் பதட்டப்படுறீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருக்குமா? ஏம்மா இந்த புள்ளைய வச்சுட்டு வராங்க. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. திருவாரூர் மாவட்டத்தில் தினந்தோறும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. 4 வருட காலங்களை தாண்டி யாராவது அரிசியோ மல்லிகை பொருளோ காய்கறியோ வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி கொடுக்கலாம் மக்களே. உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாளும் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். ஏன்னா இந்த அன்னதானம் 4 வருட காலங்களை தாண்டி 365 நாளும் வழங்கப்படுகிறது. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.